அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் Tamil Ayudham live number ten ரொம்ப முக்கியமான தமிழ் வினாவிடைகள் நம்ம பார்க்க போகிறோம். T N P S C group four exam, group two, group two ரெண்டு எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகக்கூடிய ரொம்ப முக்கியமான வினாக்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லைவுக்கான டைம் நைன் ஓ கிளாக், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு சரிங்களா. பட் லைவ் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படின்னா லைவ் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆடியோ வீடியோ குவாலிட்டி கரெக்டாக இருக்குது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இன்னும் இல்லை, ரம்யா கனகராஜ் முடிச்சுட்டு போய்க்கலாம். டின்னர் முடித்த பிறகு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். வணக்கம் வணக்கம். ஆடியோ வீடியோ குவாலிட்டி கரெக்டாக இருக்குது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதன் பிறகு நம்ம லைவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கிளியராக இருக்கா? Thank you. Clear. Thank you thank you. அப்படியே வீடியோ லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நானும் ஷேர் பண்ணிடுறேன். ஸோ முதல் கேள்வி பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டெக்ஸ்ட்டு கிளியராக இருக்கான்னு சொல்லுங்கள். முதல் கேள்வி, பின்வரும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. இதுதான் முதல் கேள்வி. பின்வரும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக அப்படின்றது முதல் கேள்வி. தேவை ஐயம் சிறப்பு தமிழ்நாடு கண்ணன். ஐயம் கண்ணன் சிறப்பு தமிழ்நாடு தேவை. கண்ணன் ஐயம் தமிழ்நாடு சிறப்பு ஐயம். ஐயம் சிறப்பு கண்ணன் தமிழ்நாடு தேவை. தேவை தமிழ்நாடு சிறப்பு ஐயம் Kannan. Clear, thank you. Varalakshmi, Anand Jothi, Akila, clear clear. So குயிக்காக கொஷின்ஸ் மட்டும் பார்த்துடலாம், லேட் ஆகிடுச்சு. ஆப்ஷன் ஏ ஐயம் கண்ணன் சிறப்பு தமிழ்நாடு தேவை அகர வரிசை. அடுத்து கேள்வி எண் இரண்டு, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. படகம், தவில், மகுடி, நாகசுரம், கனப்பாறை. இது எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு ஆன்சர் பண்ணுங்கள். கேள்வி எண் இரண்டு.
ஃபஸ்ட்டு கா வரணும். அப்போ இந்த ஆப்ஷன் சியா டியா அப்படின்னு பார்க்கணும். கணப்பாறை கா, அப்புறம் தா, அப்புறம் நா, அப்புறம் பா, மா. அப்போ ஆப்ஷன் டி கணப்பாறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. சரியா? ஆப்ஷன் டி சரியான ஆன்சர். அடுத்து கேள்வி எண் மூன்று. வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. பாடி, பாடு, பாடின, பாடிய, பாடினால். பாடு, பாடின, பாடிய, பாடினால். எது வரும் பாருங்க. வேர் சொல்லின் வினைமுற்றை காண்க. வினைமுற்று அப்படின்னா முற்று பெற்று இருக்கணும். சரியா? அப்போ ஆப்ஷன் டி பாடினால் அப்படின்றது. எக்ஸாமுக்கு புதுசாக படிக்கிறேன் அப்படின்னா நியூ பேட்ச் வந்து டாப்பர் பேட்ச் அப்படின்ற நேமில் நியூ பேட்ச் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட்டோடு சேர்ந்து கிளாஸஸ் இருக்கும். அதே போல் டெஸ்ட் பேட்ச் தனியாக இருக்கும். ப்ரைஸ் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? Topper video class one triple நைனில் உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கும். அதே போல் ட்ரிபிள் நைனில் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். சரிங்களா? ராஜ் டென் அப்படின்ற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ராஜ் டென் அப்படின்றது அப் டு த்ரீ ஹண்ட்ரட் வரையும் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த கூப்பன் கோட் ஷேர் பண்ணிவிடுங்க. புக்ஸுக்கும் அதே போல் ஹோம் டெஸ்ட் பேட்சுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பாடினால் அப்படின்றது ஆன்சர். அடுத்து கேள்வி எண் நான்கு. வினைமுற்று. கீழ் வருவனவற்றுள் ஏவல் வினைமுற்று சொல். செல்க, வாழ்க, ஓடு, வாழிய. எது வரும் பாருங்க. வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. கொசு வேறு கடிக்குதா? ஏவல் வினைமுற்று அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஓடு கட்டளை வாக்கியமாக வர வேண்டும். ஓடு அப்படின்றது சரியான ஆன்சர். சரியா? அடுத்து கேள்வி எண் ஐந்து. விளைவது வேர்ச்சொல். விளை, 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 விளைந்து. எது வந்து சரியான வேர்ச்சொல் பாருங்க. விளைவது அப்படின்றதுக்கு சரியான வேர்ச்சொல் எது? விளை, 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 விளைந்து.
ஆப்ஷன் ஏ விலை. சரியா? அடுத்து கேள்வி எண் ஆறு, வருக அப்படின்ற வேர்ச்சொல்லை தருக. வருக அப்படின்ற சொல்லிருந்து வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. வரு வா வாரு வந்த. வருக வேர்ச்சொல்லை தருக. வரு வா வாரு வந்த. சரியா? எது சரியான ஆன்சர் அப்படின்னு பாருங்க. சுதா, ஹரிஹரன், அனிதா, திவ்யபாரதி. ஆப்ஷன் பி வா. வான்றது கட்டளை வாக்கியம். சரியா? விளம்பரம் போட்டாங்களா? க்ளோஸ் பண்ணிடுங்க. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி. கேள்வி எண் ஏழு, அரியேன் அப்படின்ற வேர்ச்சொல்லை தருக. அரியேன் அப்படின்றதுக்கான வேர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அரிய, அறிந்த, அரி, அறிந்த. எது வரும் பாருங்க. அரியேன் அப்படின்னா தெரிலன்னு அர்த்தம். அடியேன் இல்லை, அரியேன். அடியேன் ராமானுஜதாசன்ற மாதிரி. கேள்வி எண் ஏழு, அரியேன் வேர்ச்சொல்லை தருக அப்படின்னு என்ன வரும்? ஆப்ஷன் பி அரி. சரியா? அரி அப்படின்னா அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். அறிந்து கொள்ளுதல், தெரிந்து கொள்ளுதல் சொல்கிறோம் இல்லையா, அந்த மீனிங்கில் வரக்கூடியது. அடுத்து கேள்வி எண் எட்டு, கொத்து, தாறு, கதிர், சீப்பு. அடிவகை, குலைவகை, மணிவகை, இளம் பயிர் வகை. எது வரும் பாருங்க. ஸோ புக்ஸுக்கான ஆஃபரும் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியமில் இருக்கும். அதே போல் கூப்பன் கோடு, புதுசாக யாராவது லைவில் ஜாயின் பண்ணினா இந்த கூப்பன் கோடு ஆப்பில் யூஸ் பண்ணிக்கோங்க, Athiyaman Academy ஆப்பில். வீடியோ கிளாஸஸ் வந்து ஒன் ட்ரிபிள் நைன் அப்படின்னு இருக்கும். டெஸ்ட் பேட்ச் வந்து ட்ரிபிள் நைன் அப்படின்னு இருக்கும். சரியா? வீடியோ ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஸ்டடி பிளான் பேஸ் பண்ணி இருக்கும். ஓகே, இது குலை வகை. சரியா? குலை கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குன்றோம் இல்லையா, குலை. அடுத்து கேள்வி எண் ஒன்பது, ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள் அறிதல். மலை குகை, இக்கு வரணும். மலை குகை, முளை, மளவு, பிலம், முளை, பிலம், முளவு, முளை, பிளவு. இதுதான் வந்து நம்ம அந்த செயல் இருக்கக்கூடிய சொல் பொருள்லாம் படிக்கணும் அப்படின்றது இங்கே தான் வரும். செயல் படிக்கும்போது சொல் பொருள் படிக்கிறோம் இல்லையா, அப்போ பிலம் முளைலாம் அங்கே தான் வரும். ஆன்சர் எது? ஆப்ஷன் பி, பிலம் முளை அப்படின்னா மலை குகைன்னு அர்த்தம்.
பலம்னா நம்ம சொல்லக்கூடிய பலம். அப்படியே பிலம் அப்படின்னா அப்படியே மலையை பிளந்து இருக்கு அப்படின்னு சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. மலையை பிளந்து உள்ளே போச்சு அப்படின்னா அது மலை குகை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? மறக்குது அப்படின்னா ஓகே, பிலம் அப்படின்னா மலை குகை, முளை அப்படின்னாலும் மலை குகை. சரியா? அடுத்து கேள்வி எண் பத்து. ஒலி மற்றும் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. வாழை வாழை எது வரும் பாருங்க. வீடியோ அப்படியே லைக் பண்ணிடுங்க எல்லாருமே. வாழை அப்படின்னா எது சொல்லுவோம்? எது மீன், எது மரம்? எது வாழை மீன், வாழை மரம், அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். ஏதாவது ஒன்று தெரிஞ்சு ஆன்சர் பண்ணிடலாம். கேள்வி எண் பத்துக்கு ஆப்ஷன் பி. வாழை அப்படின்றது மீன், அப்புறம் வாழை அப்படின்றது மரம். சரியா? வாழை மரம், வாழை மீன். அடுத்து கேள்வி எண் பதினொன்று. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சிரம் என்பதன் பொருள் தலை, தலை, கடினம், கலை. எது வரும் பாருங்க. சிரம் அப்படின்றதுடைய பொருள் என்ன? கரம் சிரம் புறம் நீட்டாதீர். கரம் சிரம் புறம் நீட்டாதீர் அப்படின்னு சொல்கிறோமா? அப்போ கரம்னா கை, சிரம்னா என்னது? தலை. சரியா? ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். கேள்வி எண் பதினொன்று. ஒலி மற்றும் ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சிரம்னா தலைன்னு அர்த்தம். அடுத்து கேள்வி எண் பன்னெண்டு. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்வு செய்க. கிண்ணம் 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 மூணு சுழினா அப்புறம் ரெண்டு சுழினா எது வரும் பாருங்க. கிண்ணம் அப்படின்றது என்னது? கிண்ணத்தில் சட்னி வைக்கிறோம் இல்லையா? அப்போ சின்ன பாத்திரம், சிறு பாத்திரம். கிண்ணம் அப்படின்னா துன்பம். துன்பத்துக்கு எந்த துன்பம் ரெண்டு சுழினாவா? அதே தான் கிண்ணம். சரியா? ஆப்ஷன் ஏ கிண்ணம் மூணு சுழினா சிறு பாத்திரம், கிண்ணம் ரெண்டு சுழினானா துன்பம். இல்லை துன்பத்துக்கு ரெண்டு சுழினா தானே வருது, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்குவாங்க. மறக்குது அப்படின்னா. கேள்வி எண் பதிமூன்று. கிரெடிட் கார்டுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? கிரெடிட் கார்டுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? பற்று அட்டை, பணத்தாள், காசோலை, கடன் அட்டை. பற்று அட்டை, பணத்தாள், காசோலை, கடன் அட்டை. கிரெடிட் கார்டு அப்படின்னா. கேள்வி எண் பதிமூன்றுக்கு கிரெடிட் அப்படின்னா டெபிட் கார்டு இல்லை, கிரெடிட் கார்டு. எஸ், கடன் அட்டை, ஆப்ஷன் டி. இதே டெபிட் கார்டுக்கு என்ன வரும்? டெபிட் கார்டுக்கு என்ன எழுதுவீங்க? டெபிட் கார்டுக்கு என்ன வரும்?
அப்படியே எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க. சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்க. டெபிட் கார்டு, பற்று அட்டை. இங்கே இருக்கு இல்லையா ஆப்ஷன் ஏ, அந்த பற்று அட்டை, பற்று அட்டை. அடுத்த கேள்வி எண் பதினான்கு. டிஜிட்டல் இணையான தமிழ் சொல் என்ன? டிஜிட்டல் அப்படின்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்ன? கணினி மையம், மின்னணு மையம், இணையதளம், வணிக மையம். எது வரும் பாருங்க. டிஜிட்டல் இணையான தமிழ் சொல் என்ன? கணினி மையம், மின்னணு மையம், வணிக மையம், இணையதள இணையதளம், கணினி மையம். டிஜிட்டல் அப்படின்னா ஆப்ஷன் பி மின்னணு மையம். எல்லாமே மின்னணு மையமாக ஆயிடுச்சு. எல்லாமே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா மின்னணு மையமாக பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கேள்வி எண் பதினைந்து. வலு சொற்களை நீக்குதல், பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. செழியன் வரும், செழியன் வந்தான், செழியன் வந்தார்கள், செழியன் வந்தது. ராஜேஸ்வரி ஆப்ஷன் பி செழியன் வந்தான். ஆப்ஷன் பி செழியன் வந்தான். அடுத்து கேள்வி எண் பதினாறு. சந்திப்பிழை நீக்கி எழுதுக. தமிழுக்கு முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. தமிழுக்கு முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. தமிழுக்கும் முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. தமிழுக்கு முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. எது வரும் பாருங்க. கேள்வி எண் பதினாறு. ரொம்ப குயிக்காக போகிறோமா? பரவாயில்ல. Option B good. தமிழுக்கு முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. ஆப்ஷன் பி சரியான ஆன்சர். அந்த முத்தமிழ் எது எதெல்லாம் சொல்லணும்? அன்னைக்கு தொகைச்சொல் சொல்லணும் இல்லையா? முத்தமிழ்ன்றது எது எது சொல்லுவோம்? இல்லை இது பார்க்கல, முக்கணி பார்த்தோமா? முத்தமிழ் எது எதெல்லாம் சொல்லுவோம்? முத்தமிழ் எதுன்னா எது எது சொல்லுவோம்? எந்தெந்த தமிழ்?
இசைத்தமிழ், நாடகத்தமிழ், இயற்றமிழ். அப்போ எது ஃபஸ்ட்டு வரணும்? இயற்றமிழ் ஃபஸ்ட்டு வரணும், இசைத்தமிழ் ரெண்டு, மூணாவது நாடகத்தமிழ். இயல், இசை, நாடகம். சரியா? இயல், இசை, அப்புறம் நாடகம். ஓகே, அடுத்து கேள்வி எண் பதினேழு. சரியான மரபு சொல்லை இணைக்க. கமுகு, ஓலை, கூந்தல், தோகை, மடல், பாக்கு. என்ன வரும்? கமுகும் கூந்தல் வருமா, ஓலை வருமா, தோகை வருமா, மடல் வருமா? ஸோ எக்ஸாம் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வீக்கில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கான ஸ்டடி பிளான் புதுசாக படிக்கிறவங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்களுக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் கொஷின்ஸ் இருக்கும் அந்த டெஸ்ட் பேட்சில். அதே போல் உங்களுக்கு கூப்பன் கோட் கொடுத்துருக்கேன். வீடியோ கிளாஸஸ்னால் three hundred plus videos plus வந்து பதினஞ்சாயிரம் கொஷின்ஸ் இருக்கும். ஸோ ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாவே போதுமானது. டேரெக்டாக Athiyaman Academy ஆப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். கூப்பன் கோடுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும். டெஸ்ட் பேட்ச் வந்து தௌசண்ட் ருபீஸில் இருக்கும். வீடியோ கிளாஸ் வந்து டூ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே இருக்கும். கூப்பன் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் கம்மியாகும். சரியா? புக்ஸ் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியமில் தனித்தனியான புத்தகங்கள் இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. இதே ஹோம் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்னா home test batch thousand eight ஹண்ட்ரடில் உங்களுக்கு இருக்கும். ஆயிரத்தி எட்நூறுவாயில் உங்களுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்ச் இருக்கும். சரியா? கொஷின் பேப்பர் பிரிண்ட் அவுட்டாக உங்கள் வீட்டுக்கு சென்ட் பண்ணிடுவாங்க. கமுகம், கூந்தல், ஆப்ஷன் பி. அடுத்து கேள்வி எண் பதினெட்டு. இலக்கண வகைகள் பொருந்தா சொல்லை கண்டறிதல். எழுத்து, சொல், தொடை, அணி. எத்தனை பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க லைவில்? எனக்கு தெரிஞ்சு ரெகுலராக நம்ம மட்டும்தான் லைவ் பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஐ மீன் ரெகுலராக ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட் தான் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. புதுசாக யாராவது இருந்தீங்க அப்படின்னா சொல்லுங்கள். ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் கொஷின்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த சிலபஸ்க்கு இது தகுதி தேர்வு சம்மந்தமான வினாக்கள் இருக்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கும் நியூ சிலபஸ்க்கு. சரியா? Daily live nine o'clock madam, but இன்றைக்கி வந்து லேட் ஆகிடுச்சு. சரிங்களா? தினமும் இரவு ஒன்பது மணிக்கு. சரிங்களா? நாளைக்கு கண்டிப்பாக ஒன்பது மணிக்கு வர மாதிரி நான் பிளான் பண்ணிடுறேன். ஓகே, உங்களுக்கு எட்டு ஐம்பத்தஞ்சுக்கு லிங்க் வந்து டெலகிராமில் ஷேர் பண்ணிடுறேன். டெலகிராமில் இது வரையும் ஜாயின் பண்ணாதுங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சிங், ஓகே, நியூ, ஓகே, ஒரு மூணு நாலு பேர் சொல்லியிருக்கீங்க, சூப்பர். ஓகே, ரெகுலராக படிச்சுட்டு வாங்க. இலக்கண வகைகளில் எழுத்து, சொல், அணி இதெல்லாம் ஐந்து எழுத்து இலக்கண வகைகளில் வரும். தொடை வந்து வராது. சரியா? அடுத்த கொஸ்டின் நம்பர் பத்தொன்பது. பொருந்தா சொல்லை கண்டறிதல். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. Okay, no problem Anitha Vishnu. பத்து, பாட்டு, பாக்கு, பஞ்சு எது வரும் பாருங்க.
ஆப்ஷன் டி பஞ்சு அப்படின்றது. சரியா? பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து. சரியா? Option D. அடுத்து கேள்வி எண் இருபது. பொருந்தா சொல்லை கண்டறிதல். புனை, மிதவை, நீகான், தெப்பம். தெப்பம், நீகான், புனை, மிதவை. பொருந்தா சொல் எது? தெப்பம், புனை, மிதவை. இதில் எது பொருந்தாத சொல்? கொடுக்கப்பட்ட நாலு சொற்கள்ல நீகான் அப்படின்றது. குட். மீகாமன் அப்படின்னா என்ன அர்த்தம்? மீகாமன் அப்படின்னா மீகாமன் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பொருள்? இந்த டைம் தான் நிறைய பேர் அட்டன் பண்ணுறீங்களா? லைவ் டைமிங் சேஞ்ச் பண்ணுமா? இல்லை இதேச்சி அட்டன் பண்ணுறீங்களா? ஐ மீன் லைவ்ல புதுசாக வந்திருக்கீங்களா? இல்லை நைன் ஓ கிளாக் லைவ் வந்து இப்போ அட்டன் பண்ணுறீங்களா? இல்லை பத்து மணிக்குனா பத்து மணிக்கு போட நான் ரெடி. ஆனால் நிறைய பேர் தூங்கிடுவீங்க. எஸ், மாலுமி. சரியா? கப்பலை செலுத்துபவர். செலுத்துபவர். கம்மியர்னா யாரு? கம்மியர்னா யாரு? கம்மியர்னா யாரு? கம்மியர்னா யாரு? கம்மியர் அப்படின்னா யாரு? ஸோ கூப்பன் கோடு வந்து ஆப்பில் ஜாயின் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஜாயின் பண்ணுறாங்க, கூப்பன் கோட் வந்து அப்டேட் பண்ணிவிடுங்க, ராஜ் டென். சரியா? வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச்க்கு வந்து உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். ஹோம் டெஸ்ட் பேட்ச் ப்ரைஸ் கம்மியாக தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கேன். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு உங்களுக்கு கொஷின் பேப்பர், ஓஎம்ஆர், அதே போல் இதுக்கான பிரிண்ட் அவுட் எல்லாமே வந்துடும், ஆன்சர் கீ எல்லாமே. சரியா? நியூ பேட்ச் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன், அதுக்கான கூப்பன் கோடும் கொடுத்துருக்கேன். சரியா? வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் பேட்ச்க்கு. கம்மியர்னா யார்? கப்பல் கட்டுபவர் அல்லது ஏதாவது பழுது ஏற்பட்டால் அதை சரி செய்பவர். பழுது ஏற்பட்டால் அதை சரி செய்கிறவங்க. சரியா? கப்பல் கட்டுபவர் அல்லது கப்பல் ஏதாவது பழுது ஏற்பட்டால் அது சரி செய்கிறவங்க. சரியா? அடுத்த கேள்வி எண் இருபத்தி ஒன்று. ஐயம் அப்படின்ற சொல்லுக்கு உரிய எதிர்ச்சொல் என்ன? ஐயம் அப்படின்ற சொல்லுக்கு உரிய எதிர்ச்சொல் என்ன? அப்படின்ற சொல்லுக்கு உரிய எதிர்ச்சொல் என்ன?
கேள்வி எண் இருபத்தொன்னுக்கு ஐயம்னு அது சந்தேகம். அதுக்கு அப்படியே ஆப்போசிட் தெளிவாக இருக்கிறது. சந்தேகத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அடுத்து கேள்வி எண் இருபத்தி இரண்டு, எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். ஊக்கம் அப்படின்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஊக்கம் அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் என்ன? தெளிவு, சோர்வு, விலகு, பொய்மை. ஊக்கம்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. ஊக்கம் உடைமை படிக்கிறோம் இல்லையா? அப்போ அதுக்கு அப்படியே எதிர்ச்சொல் என்ன? ஊக்கத்துக்கு எதிர்ச்சொல் என்ன? தெளிவு வராமா? வராது. விலகு வருமா? வராது. வாய்மைக்கு ஆப்போசிட்லாம் பொய்மை. விலகு அப்படின்னா ஒன்றா சேர்தல். தெளிவுக்கு இப்போ தான் பார்த்தோம். அப்போ ஆப்ஷன் பி, ஊக்கத்துக்கு அப்படியே ஆப்போசிட் சோர்வு. சரியா? மடி அப்படின்னா என்ன அர்த்தம்? மடியின்மை அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்கு இல்லையா? மடினா என்ன பொருள்? மடி அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன? மடி அப்படின்ற சொல்லுக்கான பொருள் என்ன? எஸ், அணுகு, விலகு. P K points, good. நமக்கு ஆப்ஷன் கொடுக்கறத பொறுத்து தான் நம்ம எடுக்க போகிறோம். ஆப்ஷன் எஸ், சோம்பல். சரியா? மடி அப்படின்னா சோம்பல். அடுத்த கேள்வி எண் இருபத்தி மூன்று. நான் டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கொஸ்டின் மட்டும் தான் நம்பர் போடுறேன், எக்ஸ்ட்ரா கேட்கறதுல அது நம்பர் போடல. எளிது, அதுக்கு எதிர்ச்சொல் என்ன? எளிதுக்கு எதிர்ச்சொல் என்ன? அப்படியே எல்லாருமே லைக் பண்ணிவிடுங்க மக்களே, லைக் பண்ணிவிடுங்க. யாருமே லைக் பண்ணல போல், லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, like பண்ணியாச்சு, thank you. So video classes test பேட்ச்க்கான link வந்து உங்களுக்கு கமெண்டில் போடுறேன். ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? பின் பண்ணியிருக்கேன். டெஸ்ட் பேட்ச் வீடியோ கிளாஸஸ்க்கு ஆப் இன்ஸ்டால் பண்ணவங்க டைரெக்டாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரியா? எளிது அரிது, ஆப்ஷன் ஏ. அடுத்து கேள்வி எண் இருபத்தி நான்கு, பூட்டும் கதவுகள், அந்த சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இன்னைக்கு லேட் ஆச்சு அப்படின்றதுனால கேட்கல மேம். கண்டிப்பாக நம்ம அடுத்த லைவில் அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக கேட்பேன், don't worry.
பூட்டு கூட்டல் கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள், பூட்டின் கூட்டல் கதவுகள், பூட்டிய கூட்டல் கதவுகள். ஆப்ஷன் பி பூட்டும் கதவுகள். அடுத்த கேள்வி எண் இருபத்தி ஐந்து. வானம் கூட்டல் அறிந்த என்பதை சேர்த்து எழுத கிடைக்கக்கூடிய சொல். வானம் அறிந்த, வானம் அறிந்த, வானம் அறிந்த, வானம் அறிந்த. எது வரும் பாருங்க. கேள்வி எண் இருபத்தி ஐந்து. ஆப்ஷன் சி வானம் அறிந்த. சரியா? ஸோ எத்தனை கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க? எல்லாருமே இப்போ கமெண்டில் மென்ஷன் பண்ணுறீங்க. ஆன்சர் பண்ண எல்லாரும் எவ்வளோ கொஷின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்க அப்படின்றத சொல்லிட்டு வீடியோ லைக் பண்ணிவிடுங்க. ஆப்ஷன் சி எஸ், உங்களுக்கு டிஸ்பிளேவில் வந்து இந்து இல்லாமல் இத்து இருக்குது. சரியா? அதனால தான் இங்கே எழுதியிருக்கேன். வானம் மாறிந்த அப்படின்னு வந்திருக்கணும், இந்த இடத்துல இத்து வந்துருச்சு. சரிங்களா? அது மிஸ்டேக் தான், don't worry. நான் ஏன் லேட்டாக வந்தேன்னு கேட்குறீங்களா? கரெக்டு தான், நியாயமான கேள்வி. நானும் மனிதன் தானே. ஓகே, நாளை கரெக்டாக நைன் ஓ கிளாக் பதினஞ்சு பதிமூணு நாளைக்கு ஒன்பது மணிக்கு அப்டேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒன்பது மணி, இரவு ஒன்பது மணி. வேறு என்ன டைமிங் உங்களுக்கு லைவ் வேணும்னு சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது டைமிங்கில் நீங்கள் நிறைய பேர் இலக்கண வீடியோஸ் கேட்டிருந்தீங்க, அதை வந்து நான் போர்ட் கிளாஸஸ் மாதிரி உங்களுக்கு அப்டேட் பண்ணித்தரேன். சரியா? No problem. நாளையிலேருந்து வந்து இருபத்தி நாலு ஞானஜோதி, ஏபிசி இருபத்தி ஐந்து, ரங்கிலா இருபத்தஞ்சுக்கு இருபத்தி மூணு போட்டிருக்கீங்க, அகிலா இருபத்தி நாலு போட்டிருக்கீங்க, வரலட்சுமி இருபத்தி ரெண்டு, கனகராஜ் ரம்யா கன இருபத்தி மூணு super, E K twenty five, Varalakshmi twenty two. Okay, no problem. ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரியா? டென் ஓ கிளாக்கு வேறு ஒரு I mean nine to nine தேர்ட்டிக்கு தான் நான் உங்களுக்கு இந்த லைவ் போட்டிருக்கேன். வேணால் நைன் டு டென் வரலையும் நம்ம கொண்டு போகலாம் போக போக. சரிங்களா? நைன் டு டென் வரலையுமே நம்ம கொண்டு போகலாம். ஓகே, நைன் டு நைன் தேர்ட்டி தான் இப்போ அப்டேட் பண்ணியிருக்கோம். போக போக கொஷின்ஸ் நிறைய கேட்டு நிறைய டிஸ்கஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் ஹவர் வரலும் இந்த லைவை கொண்டு போகலாம். சரிங்களா? ஓகே, வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டாப்பர் டெஸ்ட் பேட்ச் இல்லை வீடியோ கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக ஆப்பில் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை இந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணி ஆப்பில் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறதா? பத்து மணிக்கு எத்தனை பேர் வேணுன்றீங்க? பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நம்ம எப்போ முடிக்கிறது? பதினோரு மணி பன்னெண்டு மணின்றீங்களா? அப்படிலாம் ஒரு டைமில் போட்டோம் தான். சரி, பத்து மணிக்கு ஒரு லைவ் பிளான் பண்ணுறோம். சரியா? டீமில் கேட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.